ஆனந்த் வந்துட்டு ஒரு போஸ்ட் ஆபீஸ் குமாஸ்தாவோட பையன். அவர் வந்துட்டு ஒரு ஏழை. அவர் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிரம்மாண்டமா படிக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு கேம்பிரிட்ஜ்ல படிக்கிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அவரால் போக முடியல. ஏன்னா அவர் வந்துட்டு அந்த ஃபிளைட் டிக்கெட்டுக்கும் அதுக்கப்புறமா வந்துட்டு கரெக்டா ஃபீஸ் கட்டணும் இல்லையா? ஸோ அதனால காசு வேணுன்றதுனால அவரால் அந்த சைடு போக முடியல. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வருஷத்துல வந்துட்டு அவர் ஆனந்த் ரித்திக் ரோஷனா மாறாரு. அதுக்கப்புறமா சூப்பர் 30 அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமிங் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அதுல பள்ளிக்கூடத்துல, அதாவது கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற எல்லா குழந்தைங்களையும் ஒரு சில பேர் நல்லா படிப்பாங்க இல்லையா, அவங்கள மட்டும் சூஸ் பண்ணி அந்த ப்ரோக்ராம்ல படிக்க வச்சு 90% பசங்க வந்துட்டு ஐஐடி சைடு போயிடுறாங்க. அவர் வந்துட்டு ஏன் இதை ஆரம்பிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்துட்டு கேம்பிரிட்ஜில் படிக்கிறதுக்கு போக முடியல, நம்மள மாதிரி எத்தனை பேர் படிக்காம இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு சக்சஸா அதை நடத்தி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. இவரை பேஸ் பண்ணி வந்துட்டு ஆனந்த் சூப்பர் 30 அப்படின்ற ஒரு மூவியும் வந்திருக்கு. டைம் கிடைச்சா போய் பாருங்க, லைக் பண்ணுங்க.